போனவள் இதுவரை காணவில்லையே.
நான் லாரி அனுப்பிச்சுக்கிறேன் ஐயா, ஆட்களை ஏற்றி வரதுக்கு.
ஏண்டா அப்படியா?
ஒரு முக்கியமான விஷயம், வந்த உடனே கூலி ஆளுக்கு அரை வயிற்று கட்டி தான் ஊத்துறோம்.
என்னப்பா? கம்யூனிட்டி கூத்துனா தெரியும்.
ஏன்
முதல்ல உண்டா இருந்தா தெரியும் கஷ்ட நஷ்டம்.
என்னப்பா?
ஏன் பணமாச்சப்பா?
ஐயோ என்ன
டேய், அரை வயிறு கஞ்சி ஊத்துனா எவன்?
முடிச்சு சொத்தாயிருச்சா?
ஏங்க
ஒரே ஒரு கொட்டா வச்சு கோழி குடுறா போதும்.
கொட்டா ஊத்தி குழு குத்துனா ரெண்டே நாள்ல செத்துருவான்.
சத்தா சாவட்டுமா? யாருக்காக?
யார் செலவுல ஏற்றி அடங்க மாட்டேத்தியா?
நீ ஏன் கவலைப்படுற?
ஏங்க காடாங்கத்த கருவாடி
அரண்மனையில என்ன இருக்கு?
ஊத்தி காலில் கட்டுற நாய் இஷ்டம் வச்சு ஒன்று தோட்டு வரட்டும்.
அவனுக்கு ஏற்றி அடக்கம் பண்ற செலவு மிச்சம், அவன் சம்பளம் மிச்சம்.
செல்ல மச்சான். ஆ
நல்ல நேரத்துல கிட்னி வேலை செய்தியா?
கிட்டே
கிட்னி இங்க இருக்குது, மூளை இருக்குது.
நான் வெளியே வந்தா தானே அந்த சாமி கூட எனக்கு சரி பண்ணும். அவனை வரான பார்த்துனாரு.
பேசிக்கிட்டே இருக்க லாரி வேற சவுண்ட் கேக்குதுங்க.
இல்லையா?
அம்மா வராங்கன்னு நினைக்கிறேன்.
வரட்டும்.
வரட்டா? என்ன இது?
புகுந்த வீட்டை விட்டு விட்டு பிறந்த இல்லத்துக்கு சென்று தந்தையை பார்த்து தந்தை இடத்துல எடுத்து உரைத்தார். அப்பா, எங்களுடைய எவ்வளவு விளக்கத்தில் விடுதலை அறுவடை செய்ய வேண்டும்,
ஆ சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
சைலண்ட் உட்காருண்ணா, அமைதியா உட்காருண்ணா.
சைலண்ட்.
அறுவடை செய்ய வேண்டும் என்ற நமது கிராமத்து ஆட்களை அனுப்பி வைத்தால் மட்டும் போதும் என்று உரைத்தார்.
சரி, என்ன சொன்னா?
அதற்கு அவர் என்ன உரைத்தார் தெரியுமா? அப்பா மருதேவி, உன்னுடைய கணவர் யார், எப்படி அப்பட்டவர், இந்த ஜபில் இருக்கவில்லை அனைவரும் அடிவுத்தரமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ
அப்படியாப்பட்டவனுக்கு ஆட்களை அனுப்ப முடியாது. அப்படி மீறினா இன்று முதல் நீ எனக்கு மகளும் இல்லை, நான் உனக்கு தந்தையும் இல்லை.
அடிக்காத ஐயா, அடிக்காத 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 அடிக்காத. வேணாம் ஐயா, அடிக்காத ஐயா, அடிக்காத.
ஏண்டா?
அடிக்காத ஐயா. அம்மாப்பா
வாமா.
என்ன ஆச்சியா? கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத.
அம்மா அடிக்காத ஐயா. நான் சொன்னா கேட்க போறேன். அடிக்காத, அடிக்காத. கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத, கால் என்ன ஆயிடும்? கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத. வா வா வா.
தாம் தித்தம் கிடடிதோம் தித்தம் கிடடிதோம் தருகிறதும் தஜம் தனஜம் ததஜம் தஜம் ததஜம் ததனந்ததாம்.
ஏய் நரசிம்மா, நரசிம்மா, திரும்ப தெரியுமா? திரும்ப தெரியுமா?
லூஸ் பண்ணிட்டு இது பண்ணலாம்.
அடிக்காத.
உயிரே
வேலைக்கார நாய் என்ன? கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத.
உயிரே.
அடிக்காத ஐயா, அடிக்காத. எட்டு வாக்காத, எட்டு வாக்காத, எட்டு வாக்காத, எட்டு வாக்காத.
புட்ரா புட்ரா மறுடா புட்ரா.
இஷ்டம் நீ சேர்த்து விடுவாங்க, ஓடி ஓடி வச்சுக்கிட்டு இருப்பாரு. குடி பிடிக்குதா பாவம் வந்தா யார் அடிக்கிற, எதுக்கு அடிக்கிற? ஏய் ஏய், யார் அது? ஜாகத்துக்கு ஆளு இல்ல, உன் ஜவுத்துக்கு அடிப்பியா?
யாரா
யாருக்கிறாங்களா? ஜாகத்துக்கு ஆளு இல்ல, நான் கேப்பையா?
ஐயா
அந்த அம்மா கையால ஒரு வேளை சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிறேன், நான் கேப்பேன். இன்னொருத்தர கை வச்சு பாரா நீ.
என்ன
ஏய், என்ன ஆபத்து தெரியாது, இன்னும் ஆட்ட மாட்ட அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறேன். என்ன பொம்பளையா தெரியல, தாலி கட்ட பொண்டாட்டியா தெரியல.
ஆள் இல்லாம என்ன வந்தாவா?
என்னடா
ஆள் இல்லாம வந்தா?
கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை, நான் தம்பில்லாத பாவி கணக்கு பிள்ளை.
அப்படிலாம் சொல்லாத. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்,
நீ இருப்ப, நான் இருக்கணுமே.
நான் இருக்கிற வரைக்கும் நீ இருப்ப, நீ அழக்கூடாதுமா. என் கண்ணு இருக்கு, நீ கண் கலங்க கூடாதுமா.
ஆமாடியே, உனக்காக கருக பிள்ளை இருக்காரு. கடுக்க பிள்ளை நான் நின்று அவனை வச்சுக்கிறேன் பாரு.
ஐயோ என்னம்மா தலை எடுத்தம்மா.
ஆம்பியா மண்டாட்டி சண்டை போடுற பஞ்சாயத்து பண்ண வந்தா கணக்கு புள்ள வச்சுக்கோனா.
நான் அப்படிதான் பேசுவேன்.
தாலி அவரு கட்டுறதா கணக்கு பிள்ளை நான் வச்சுக்கிட்டா எந்த ஊரு உலகத்துக்கு எனக்கு யாருக்கடி அம்மா அடுக்கு தாயே.
இன்னொரு தடவை எட்டு வச்சுனா காலக்கெல்லாம் வச்சிடுவேன். இன்னொரு தடவை எட்டு வச்சுனா காலை வச்சிடுவியா? ஜாகத்துக்கு ஆள் இல்லை நினைக்க யார் இருக்கிற?
ஆள் கூப்பிட்டு துப்பு இல்லை.
ஏய், காரணம் இல்லாத ஏன் அடிக்கிற?
ஏய், நான் என்ன சொல்லி அனுப்பிச்சேன்? வேலைக்கு வேற ஆட்கள் கேட்டேன், வந்தா சம்பளம் கொடுத்துட்டு போக போறேன்.
ஆட்களை கூட்டு சொன்னேன். ஆமா, அவங்க அப்பா அனுப்பலாம், அவங்க பாவம், அவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆள் இல்லாம ஏன்டா வந்தாரா? இவன் ஒழுங்கா காட்டுக்க மாட்டேன்.
ஏய்,
கணக்கு பிள்ளை இங்கிருந்து கூட்டாளி போட்டு தேசூர் பஸ் ஸ்டாண்டு ஒயின் ஷாப்புக்கா போறது.
போறது.
ஆமா ஆமா.
ஆளுக்கு ஒரு கோட்டை வாங்கி ஆளு கட்டி குடிக்கிறது, அங்கேயே வெட்டி மடிடுது.
ஆமா, அதே கோபத்துல வீட்டுக்கு வந்து
நேரம் ஆகிறது வீட்டுக்கு வந்ததோ அண்டா ஓடிக்கிறது, குண்டா ஓடிக்கிறது, டிவி ஓடிக்கிறது, பிரிச்சு ஓடிக்கிறதுமா.
ஐயோ அம்மா.
பொம்பளைங்க நாங்க எத்தனை நாளைக்கு நாங்க கொடுமையான போய்.
தாலி கட்டிய பொண்டாட்டிய கதற வச்சு வேடிக்கை பாக்குறியா? நல்லா இருப்பேடா பாவி.
ஏண்டா ஏ
பெண்களை போய் அடிக்க கூடாதுங்க. நம்மள பெத்தவளும் ஒரு பெண் தான், பூமாதேவி பெண் தான், ஆகாயவாணியும் பெண் தான்.
ஆமா ஆமா, நல்லா தெரியுது நீ.
பெண்களை போய் அடிக்கலாமா?
ஏ
பெண்கள் திருப்பி அடிக்க மாட்டாங்க, தெகிரியத்துல அடிச்சுக்கிற நீ.
இப்ப என்னடா பண்ண முடியும்?
ஏய், பெண்கள் திருப்பி அடிக்கணும்னு அவசியமே கிடையாது.
ஏ
நேரா மகளிர் மரத்து போய் கேஸ் கொடுத்தாங்க, அவனை தூக்கி போய் சட்டியோட உட்கார வச்சு கும்பிடுவாங்க உன்னை. சட்டி உள்ள போடுற நிலவே பரவாயில்ல, நீ வெளியே போடுற ஆளு டேஷன்ல அதையும் கைட்டாங்கன்னு வச்சுக்க, டேஷன்ல இப்படித்தான் உட்காந்துருக்கணும். தாலி கட்டம்
எனக்கு யார் ஆகுறாங்க, எனக்கு யார் ஆகுறாங்க?
எனக்கு மட்டும் யாரு வர்றாங்க?
பாத்துக்கிட்டு இருக்கிற மடக்காட்டா மடக்காட்டா பாரு.
இல்ல யாருக்காக நான் பாடு போடுறேன்? இல்ல அவனுக்கு தானே.
எத்தனை நாளைக்கு தான்
பார்த்தா குடும்படா இது, பாடு குடும்பம் இருக்கு. ஆண்ட மனை சண்டை பண்ணு பஞ்சாயத்து பண்ண வந்தா நான் பஞ்சாயத்து
ஐயோ ஐயோ ஓடியாத பாவி பாவி எங்கடா
சாத்தி விடுவோம் சாத்தி. அம்மா மானாரி அடிச்சுக்கிற.
எத்தனை
ஒரு குடும்பத்துல ஆம்பளையாவது விட்டு விட்டு போனோம், பொம்பளையாவது விட்டு விட்டு போனோம். எல்லாருமே லகா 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 லகான்னு கத்திக்கணும்.
டேய், பூமாதேவிக்கு சமமானவடா நானு. நான் எல்லாத்தையும்
ஆமா, நீதான் நீ தானே
ஏங்க
பொறுத்துக்கிட்டு தான்டா
பூமாதேவிக்கு சமம். அதுதான் தெருவில் வந்து கவுச்சி கடை வச்சுக்கிறியா? ஏய் ஏய் வாய் மூடுமா.
வாய் கொடுக்கும் போதெல்லாம் யாரும் அடிச்சால மாட்டா. ஒரு அடி அடிச்சுட்டு பாரு, வைக்கிறா பாரு கருவாடு கடியா.
ஏன் அடிக்கிற? ஏன் அடிக்கிற? ஒரு அடியா ஏன் அடிக்கிறேன்னு கேக்குற?
ஏன் ஆளுக்கு வந்து நான் அடிக்க போறேன்?
ஏன் அடிக்கணும்?
என்னதே
எதுக்கு அடிக்கணும்?
யாருக்காக பாடு போடுறேன்?
பெண்கள் இருங்க,
நான் கஷ்டப்படுறது யாருக்காக?
எல்லாம் எவ்வளவு தானே?
ராசியாக கஷ்டப்படுறேன்.
கஷ்டப்பட்டு அவங்களுக்காக தான் ஆளு விட்டு வரணும். அதுக்கு நடிப்பியா?
இது வரைக்கும் அவங்க அப்பா கிட்ட ஒரு குண்டு மணி தங்கம் வாங்கிக்கிறேன்.
கேட்கல, தப்பு இல்லை உன் மேல.
இல்ல இல்ல ஆட்கள் தானே கேட்டேன்.
ஆமா, ஆ
ஆட்கள் அனுப்பிச்சா சம்பளம் கொடுத்து அனுப்புவாரு. சம்பளம் அனுப்புறேன் ஏன் அனுப்பிச்சாரு? அதுக்காக கிராம மக்களை அடிமைப்படுத்தி வச்சுக்கிறேன்.
ஆ அதுக்கான உன் ஜவுத்துக்கு சொய் சொய்க்கு அடிச்சுக்கின்னு இருப்ப.
சொல்லலாமா?
இப்ப சரி கிடையாது.
பொம்பளை கம்முன்னு உக்காந்துக்கிறாங்கன்னு பாக்காத.
ஏ
ஆம்பளை விட பெண்களுக்கு பதினாறாயிரம் யானை பலம்.
எவன் சொன்னான்?
திருப்பி வச்சா என்ன ஆகும்னு தெரியாது.
உயிர்
எதுக்கு
எவன்டா சொன்னான்?
எடுத்துருவோம்.
எதுக்காக தெரியுமா?
ஏ
என்ன திருப்பி அடிக்கிறதுக்கு நேரம் ஆகாதுங்க.
ஆ
திருப்பி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஏ
சாம்பார்ல ஒரு துளி விஷம் கலந்தாங்கன்னா போதும், அசால்ட்டா சாப்பிட்டு பெட்டு மேல படுத்து உங்க காலையில சுவைன்னு போயிடுவேன்.
வாங்கிக்கிறீங்களா? பக்கத்து ஊருக்காரு அக்கத்து ஊருக்காரு தெரியாத சொல்லி கொடுத்துருங்க.
என்ன சொல்லு?
கணக்கமில்ல, நானும் அப்படிதான் செய்யலாம்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ ஐடியா இருக்குதா?
ஆமா, எத்தனை நாளைக்கு இப்படி மாட்டிக்கிட்டு முழிச்சு கிடக்கிறது?
அதானே
நானும் அப்படித்தான் செய்யலாம்னு நினைக்கிறேன்.
நினைக்கிற
இந்த பூவும் போட்டு இல்லாத குடும்பம், அதுக்கு தானே உன்னை ஆம்பியார் வச்சுக்கிறேன் நானு.
போய் செத்துருன்ற.
செத்துலடா
இப்படி அப்படி ஜென்மம் உனக்கு தேவையா?
தேவை
தாலி கட்டிய பொண்டாட்டி பூவும் போட்டுக்கு தாண்டா உன்னை விட்டு வச்சுக்கிறேன்னு சொன்ன பிறகு ஜென்மம் உனக்கு. இதெல்லாம் யாரால? நம்ம வாய் நோறால.
நம்ம வாய் நோராலே.
நீ அடிக்க தானே அந்த வார்த்தை சொன்னாங்க. உலகத்துல பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையா?
அதானே கணக்கமில்ல, கணக்கமில்ல.
பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையா?
ஐயோ என் சாமி, என் தெய்வம், என் தெய்வம், என் தெய்வம்.
நான் இருக்கிற வரை நீ கண் கலங்க கூடாது.
ஐயோ அந்த மாதிரி அப்படி நேர்ல பாக்குற மாதிரி இருக்குது.
ஆமா,
அம்மா தாயா உன்னை பாக்குற மாதிரி இருக்குது.
ஜெராக்ஸ் எடுத்து அமுச்சு விட்டாங்க. நீ
இராச்சா
ஏண்டி ஏண்டி
ஜெராக்ஸ் இல்ல, ஜெராக்ஸ் அச்ச அடியில காது பூச்சா?
தொட்டு தாலி கட்டி கனவை குத்துக்கால மாதிரி பக்கத்துல இருக்கிற
வேலைக்காரன் ராகி
அவன் காலை தொட்டு தொட்டு வாங்குற.
நன்னான்றேன்.
இப்படியே வச்சுக்கிறே.
நீ வச்சு அவன் நல்ல வச்சிரு.
ஏமா வச்சுக்கிறேன்னு சொல்லிடு.
ஓ எடுத்தானா காட்டியா? எம்மா ஆசை வர உனக்கு.
ஏமா தாலி கட்டின வீட்டுக்காரர் ரெண்டு தரேன், அவனை வச்சுக்கிறியா வச்சுக்கிறேன்னு சொன்னா மூணாவது தரம் வச்சுக்கிறேன்னு சொல்றா. வாய்
ஐயோ அம்மா நிக்கிறாடா உனக்கு.
பொம்பளைய அடிக்கிறவன் ஆம்பளையான்னு காட்டு போறாச்சுன்னா சத்தியமணி ஆம்பளை கிடையாது.
அட ஏண்டா புறம்போக்கு?
பெண்களை கை நீட்டி அடிக்கூடாதுங்க. இப்ப நான் கொடுத்தாங்கிற நான் யாரு? புறம்போக்கு தான்.
ஆமா.
ஆ அண்ணாடம் காட்சி தான்.
டேய், நீ ஐம்பது சுத்தி வந்த உன்னை கூப்பிட்டேன் எதுக்காக?
ஆ ஆ ஆமா. ஆ
இந்த முட்டத்தூர் கிராமத்திலேயே அதிகமா படிச்சு பாஸ் பண்ண ஒரு ஆள் நீதான்.
அது மூணாவது பாஸ். ஏங்க மூணாவது அந்த காலத்துல டிகிரி மாதிரிங்க.
படிச்சியா?
படிச்சியா படிச்சியா?
ஆ ஆமா.
அதான்
ஆ
படிச்ச படிச்ச உனக்கு வேலை போட்டு கொடுத்த கணக்கு பிள்ளை வேலை.
படிச்சதுக்காக
ஆமா.
சரி அம்போடு கிடக்கிறீன்னு
ஆ ஆ வீடு கட்டி கொடுத்த.
புறம்போகல இடம் வரைக்கும் உனக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தேன். சரி, எத்தனை நாளைக்கு தனிமையா இருப்பேன்?
ஆ பொண்ணை பார்த்து கல்யாணமும் பண்ணி வச்ச.
அப்படின்னு ஒரு கல்யாணமும் உனக்கு பண்ணி வச்சேன். ஆமா.
ஏதோ உன் முடியத்துல ரெண்டு பசங்க ஐயா, ரெண்டு பொம்பளை பசங்க.
ரெண்டு
பாடுறா.
குழந்தை மலை மேல வளர்ந்து வச்சு பிறந்த முடி எடுக்கணுமே, காது குத்தணுமே அப்படின்னு நேரா போய் பத்திரிக்கை வச்சேன்.
சரி.
முதல்ல பத்திரிக்கை யாருக்கு வைக்கணும்?
குடும்பத்தில் யாரு பெரியவங்களோ அவங்களுக்கு தான் வைக்கலாம்.
எங்க மாமனார் மாமியாருக்கு எடுத்து வச்சு ஐயா.
ஆ சரி.
அவங்களுக்கு காது குத்துக்கு வந்தாங்க. அட தட்டு வச்சு வச்சாங்க பாரு எங்க மாமியார் வீட்டுல. எங்க ஊரு அப்படியே மிரண்டு போச்சு. தாலி கட்டின வீட்டுக்கார பொண்டாட்டி அடிச்சு வச்சு ஆத்தா வீட்டுக்காரன் மாமியார் வீட்டுல இதெல்லாம் செய்வாங்களா? நம்ம நடந்துக்கிட்டு பொறுத்தாங்க பெண்களை அடிக்கக்கூடாது.
அந்த அளவுக்கு வச்சாங்க, அந்த அளவுக்கு தட்டு வச்சா என்ன ஒரு ஐம்பத்தி ஒரு தட்டு, நூத்தி ஒண்ணு, ஐநூத்தி ஒண்ணு, அதுக்கு மேல வைக்கிறதுக்கு இடம் கிடையாது அவங்க வீட்டுல.
ஆமா, ஊரே மிரட்டு போச்சு பார். அதை விட அதிகம், அதை விட அதிகம், அதை விட அதிகம். ஆனா தெருவுல வச்சாங்க உனக்கு ஏயா அஞ்சு அஞ்சு தட்டு வச்சாங்க.
சரி, எவ்வளவுதான் வச்சாங்க? எத்தனை தட்டு வச்சாங்க?
ஜென்மத்தை செருப்பால் அடிக்கா.
என்ன
அஞ்சு தட்டு சொல்லிட்டார் பெருமையா.
தட்டு வச்சுக்க காரி முயிரிய ரெண்டு பசங்களுக்கு நகை எவ்வளவு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் இந்த குழந்தைக்கு ஒரு ஒன்றரை சவரத்து, இந்த குழந்தைக்கு ஒரு ஒன்றரை சவரத்து வச்சிருப்பாங்க.
ரெண்டுத்துக்கும் சேர்த்து கால் சவர வச்சாங்க.
வெளி சொல்றீ வெக்கமா இல்ல?
ஏன் வெக்கம்?
தூக்க மாட்டி நீ செத்துடுறா.
நான் ஏன் சாவனா?
ஒரு மாமியார் விட்டு ஒரு மூணு சாரி வச்சு கூட சத்து கிடையாது.
ஏங்க அவங்க சக்திக்கு முடிஞ்சது எத்தனை கால் சவறு செஞ்சாங்க. அவங்கள போய் நம்ம குறை சொல்லக்கூடாதுங்க.
ஆமா ஆமா,
இந்த கால் சவர நகை வைக்கிறதுக்கு எங்க போய் பத்து நிமிஷம் வட்டிக்கு வாங்கினாங்களோ, அஞ்சு நிமிஷம் வட்டிக்கு வாங்கினாங்களோ, ஆட்டை வித்தாங்களோ, மாட்டை வித்தாங்களோ, அண்டா வித்தாங்களோ, குண்டா வித்தாங்களோ, ஏரி வேலைக்கு போய் அந்த துட்டு போறாத காடு எடுத்து போய் எங்கடா நின்று வந்தாங்களோ, அவங்க கஷ்டம் அவங்களுக்கு தெரியும். யாரையும் நம்ம குறை சொல்லக்கூடாது.
கணக்குல
ஆட்டை வித்தாங்களா மாட்டை வித்தாங்கன்னு சொல்லி ஒத்துக்கிறேன்.
ஆமா,
அண்டா வித்தாங்களா குண்டா வித்தாங்களா எதை வித்தாங்கன்னு சொல்லி ஒத்துக்கிறேன்.
நீ அழாதம்மா, சைட்ல அப்படித்தான் போகும். நீ ஆகட்டும்.
அஞ்சு பைசா வட்டி வாங்கலாம், பத்து பைசா வட்டி வாங்கலாம் சொல்லி ஒத்துக்கிறேன்.
ஆ,
இந்த ஏரி வேலைன்ற அவ்வளவு கஷ்டமா அது?
ஏரி வேலை என்ன ஊர்ல இருந்து வர்ற நீ?
அவ்வளவு கஷ்டமா? காஞ்சிபுரம் பக்கத்துல ஆறு பக்கத்துல இருந்து வரேன்.
என்னத்த ஆறு பாக்கத்துல இருந்து வர்ற? போய் பாருங்க, நம்ம தாய் குலலாம் ஏரி வேலையில எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா?
நான் போனது இல்லப்பா.
கஷ்ட கஷ்டம் மகா கஷ்டம், அப்படியே ரத்தத்தை வேறையா சித்துறாங்க.
சிந்துறாங்க. ஆ
ஆமா, அதுக்கு முன்னாவது பத்து மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு.
ஆ
இப்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களாம்.
போட்டோம் போட்டோம்.
வீட்டுல போட்டது எடுக்க ஆள் கிடையாது.
பாடுறா பாக்குது.
ஆண்டாங்கிற ஏந்தான பாக்கத்துல பசங்க ஏந்தான பாக்கத்துல மூஞ்சி கூட கைவிட்டு கிடையாது.
ஆ ஆ
தலையை விரிச்சு பாத்துக்கிட்டே அப்படியே பேய் மாரி போய் நிக்குதுங்க.
ஆ
ஆறு மணிக்கு போட்டா எடுத்துட்டு எட்டு மணிக்கு கட்டப்புறம் மம்டி எடுத்துக்கிட்டு ஏரி உள்ள இறங்குனாங்கன்னா ஆறு மணி நேரம் கட்டப்படி போட்டு இட்டுக்கிறாங்க.
இறங்குறாக்கா அந்த அளவுக்கு கஷ்டம்.
அரைப்பாட்டு மண்ணு தேரலாங்க.
மண்ணு மாட்டு காஞ்சி போச்சு அடிக்கிற வேலையா
உடனே மரத்துல எங்க பாக்குறாங்க.
ஆ ஏன்
பொம்னாட்டிக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது. பத்து பேருக்கு ஒரு குரூப்பு.
ஒட்டுறா. சரி, அப்படியா எந்த காலத்துல இருக்கிற ஒண்ணா உங்க காலத்துல இருக்கிறியா?
என்ன ஏங்க
இப்பெல்லாம் பத்து பேருக்கு வரலச்சா இருபத்தஞ்சு பேருக்கு ஒரு குரூப்பு.
நாலு குடும்பம் நாசமா போச்சு போ.
ஏன்
மரத்துல உட்காந்து பொம்னாட்டிக்கு வாய் வச்சு சும்மாக்குறாங்களா?
என்ன பண்றாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாடி, அவன் இவனை வச்சுக்கிறானாடி,
ஆனா
ஆ
இதெல்லாம் உக்காந்து சொல்றாள். அவன் எவனை வச்சுக்கிறாளோடி?
எனக்கு ஒரு சந்தேகம், இவ்வளவு டீட்டெயிலா சொல்றியே, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுது?
என்ன நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
யாரு
நீ உன் முன்னாடி ஏரியா சரியா மதுவாண்டியா சொல்லி இருந்தா நான் வந்து பார்த்திருப்பேனே.
ஏரியில செய்யல, மதுவாண்ட செய்யறோம். வேனு வைக்கிறேன், கும்பலாம் வந்து பார்த்துட்டு போங்க. ஏரி வேலை செய்யறாங்கன்னா ஏரி உள்ள செய்யறாங்களாம். அப்படிலாம் கஷ்டப்பட்டு எத்தான் செஞ்சாங்க. அவங்கள நம்ம
நீ ஏறி வர சொல்லுவேன், எங்க அக்கா ஏந்து வருது பாரு.
அவங்கள போய் குறை சொல்லக்கூடாது ஐயா.
ஏன் முடிஞ்சுது.
காது குத்து சிறப்பா முடிஞ்சுதுங்க. அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் என்ன பண்ண தெரியுமா?
ம்
நேரா வீட்டுக்குள்ள போய் ஒரு கட்டப்படி பேக் எடுத்து அந்த அஞ்சு தட்டு வச்சு அந்த பையிலே போட்டு கால் சவர நகையை அதே டப்பால போட்டு என் மொண்டாட்டி கூப்பிட்டு, குழந்தை குழந்தை வயசான காலத்துல உங்க அப்பா அம்மா எங்கெல்லாம் போய் கடை வாங்கி எத்தான் செஞ்சாங்களோ அவங்க கஷ்டம் நமக்கு என்னத்துக்கு, இது எடுத்து போய் அவங்க கிட்டே கொடுத்துரு, எங்க வாங்கினாங்களோ அங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு பஸ் பேருக்கு நூறு ரூபாய் கொடுத்தா ஐயா.
எட்டு போட்டு போட்டு வாடுறா. ஆ வாடுறா.
உடனே என் மொண்டாட்டி என்ன பார்த்து ஓடு அழ ஆரம்பிச்சிட்டான்.
அழமாட்டாளா?
அழ ஆரம்பிச்சிட்டா.
இப்ப இவன் எதுக்கு அழுகுறா?
இல்ல கல்யாணம் ஒண்ணு செஞ்சிருந்தா ஒன்ன போல ஆளை கல்யாணம் பண்ணிருக்கணும்.
இந்தம்மா மிஸ் பண்ணிட்டியம்மா, மிஸ் பண்ணிட்டியே. இதுக்கு மேல வாய்ப்பு இல்லை, இதுக்கு மேல வாய்ப்பு இல்லை.
இப்பதான் உன ஜெயத் போட்டு கல்யாணம் பண்ணிக்கோ.
ஏங்க என்னதுங்க உன்ன மாதிரி கணவன் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா.
என் மண்டாட்டி அவன் பார்த்து ஓன அழ ஆரம்பிச்சிட்டான்.
ஆ
மாமா இந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷன் இருப்பியா?
வர்றா.
இந்த காலத்துல மாமனார் மாமியார் சொத்துக்கு ஆசைப்படாது, இது எட்டு போய் அவங்க கிட்டயா குத்துரு வந்து சொல்றியே, நீ தெய்வம் மாமா தெய்வம் அப்படின்னு என் காலை பிடிச்சி கதற ஆரம்பிச்சா ஐயா.
ஆ என்ன சொன்னா?
ஐது முடிச்சிட்டு என்ன சொன்ன தெரியுமா? மாமா மாமா இது எட்டு போய் கொடுத்து நான் அடுத்த பஸ்ஸுக்கே வீட்டுக்கு வந்துட்டுமா அப்படின்னு என் மொண்டாட்டி சொன்னான்.
உன் மேல அவ்வளவு பாசம்டா.
சொன்னா ஆ அவசரம் இல்ல.
நான் என்ன சொன்னேன் தெரியுமா? ஒன்னும் அவசரம் இல்லம்மா, இது எட்டு போய் கொடுத்துட்டு உங்க ஆத்தா விட்டே உக்காச்சிரு, நம்ம ரெண்டு பசங்களுக்கு ஆறு சவரம் எப்ப செய்யறாங்களோ
ஆ
ஐயோ அட பாவி,
அப்படி இங்க வந்தா போதும், அது வரையிலும் உங்க ஆத்தா விட்டே இரு அப்படின்னு என் மொண்டாட்டி நான் அடிக்கல, நான் கட்ட தாலி அறுத்துக்கிட்டு அமிச்சேன்.
அடிக்கல.
தொட்டு தாலியா ஏரியா ஏரியா.
இப்பதான் சொன்னேன், இப்பதான் சொன்னேன். ஏய் இப்பதான் சொன்ன பொம்பளை அடிக்கணும் ஆம்பளையான்னு.
ஏய்
உன் மொண்டாட்டி இஷ்டு போட்டு தெருவில் அடிக்கிறியா?
ஆமா ஆமா.
தெருவில் இஷ்டு போட்டு அடிப்பேன், அந்த பையன் ஒருத்த குடிச்சிட்டு போவான். ஏன்டா உன் மொண்டாட்டி அடிக்கிறது கேட்பான், அவனுக்கு உனக்கு தகராறு வரும், அவன் பலால் பலால் நாலு கொடுப்பான். தேவையாச்சு உனக்கு ஆண்மை இல்ல, வீரம் இல்ல,
ஏன் இல்ல
இருக்கு இருக்கு.
வசதி இல்ல, தெருவால ஒத்தி போனா தோட்டால பத்து பேரு.
டேய் டேய் டேய், ஐயோ
நான் நான் ரோசக்காரம்பா, என் மொண்டாட்டி தாலி அறுத்துக்கிட்டு அமிச்சேன்.
டேய் தாலி அட்ட பையா,
உலகத்துல எல்லாரும் நம்மள மாதிரி இருப்பாங்களா?
அப்ப எனக்கு ரோஷம் இல்லைன்னு சொல்லாம சொல்லி காட்டுறேன்.
இப்படியும் பேசுறேன் அப்படியும் பேசுறேன்.
அப்படிதானே முன்னாடி சொன்னாங்க அப்ப.
வேலைக்காரனா சொல்றான்,
இன்று முதல் எனக்கு மகளும் இல்லை, நான் உனக்கு தந்தையும் இல்லை என்று
ரோசம் வரணும்.
இனிமேல் கொஞ்சம் நான் சொல்றேன், இந்த ஜமீன்ல உனக்கு இடமும் கிடையாது, நான் உனக்கு கடவுளும் கிடையாது, நீ எனக்கு மனைவியும் கிடையாது.
என்னங்க எப்படி சொல்லாதீங்க? என்னங்க?
இனிமேல் கொஞ்சம் அனாத நாய் ஜமீனுக்கு தப்பி தவறி வந்துட போற.
ஐயோ
எங்கேயாவது போய் பிச்சை எடுத்து வந்துட்டு பிச்சைக்கார.
அடிக்காத அடிக்காத.
அம்மா, அம்மா, தொட்டு தாலி கட்டிய கணவரை சாட்டை கொண்டு வேட்டையாடி பிச்சை அடிக்க வேண்டும் என்று உரைத்து விட்டாரு.
ஐயோ பாவம்.
ஏன் கணவரை இப்படி எப்படி வாழ போகிறான் அம்மா? ஐயோ அட பாவி, அட சண்டாளா, நீ போய் மடியோ, உனக்கு பொல்லாத நோய் வரும், உன் காலில் கட்ட முடியாதோ, நீ நல்லா இருப்ப, நீ நாசமா போவோம்.
நான் தான் நான் தான் நான் தாங்க எல்லாம் ஓட்டி எடுக்க போடுங்க.
பித்தூர் ரமேஷ், தொட்டி காலா யூடியூப்ல பாத்துட்டு ஊருக்கு ஊருக்கு உன்னை கேக்குறாங்க, தொட்டி காலா ஏ குடும்பத்துக்கு எடுத்த பாவி.
நானே தான் நானே தான் அதுவும் நானே தான். எல்லாம் ஓட்டி எடுக்க போடுங்க.
என் பொண்டாட்டி தாலி அறுத்துட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டேன், ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டேன்னு சொல்ல. ஏன் ராஜான கை தொட்டு அடிச்ச நாள் இல்லையே. இந்த கலக்கரை வந்து காலை வச்சா என் குடும்பத்தை பிரிச்சுட்டாரடி அம்மா.
நான் உனக்கு நல்ல தம்மா பண்ணிக்கிறேன்.
ஐயோ எங்க தலைவர் உலகத்துல எங்க போயிட்டாரு? எங்க ஐயா? ஐயா நமது பாஞ்சிர கிராம இந்த பஞ்சாயத்து ரூமுக்கு பக்கத்துல ஒரு வீடு ஒண்ணு கட்டி விட்டுரு ஐயா. எல்லார் குடும்பத்தையும் பிரிச்சு வச்சு வேடிக்கை பாப்பா எப்படிங்கிறா பாரு ஐயா.
பாஞ்சிர கிராமத்துல பஞ்சாயத்து ரூமுக்கு பக்கத்துல ஓரமா ஊடா?
ஆமா
ஏ கோயில் இருக்கிற சளி எடுத்துட்டு ஏன் சளி வைக்கலான்னு தலைவர்.
பாரா
அம்மா தாயே, அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாளைக்கு ஆதிபர சக்தி அம்மா, தாய் அம்மா, என்னை பள்ளி ஒரு பெண் தாரடி அம்மா.
கட்டவுட்ல இருந்து இறங்கி ஓடியம்மா.
அம்மா நல்லா இருந்த குடும்பத்தை கெடுத்துட்டாரடி அம்மா, என் குடும்பத்தை பிரிச்சுட்டானே தாயே மாறி அம்மா. இவனை எப்படி மாறிக்கணும் கூடியோ, இவனுக்கு என்ன கூலி கொடுத்தியோ, நீ தாண்டி பாத்துக்கணும் அம்மா, நீ தாண்டி பாத்துக்கணும்.
மாரியம்மாண்ட சொல்லிட்ட உடனே வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவா. என்ன அநியாயம் இருக்குது?
இருக்கிறீங்களா அக்கா நீங்களா?
என் முண்டாட்டி நகை வாங்கிட்டு நான் கட்டின தாலி அத்தனை அப்படின்னு சொன்னேன். உங்க வீட்டுக்காரன் உன்னை அடிக்க சொன்னா, எட்டு எட்டு ஒதுக்க சொன்னா, உன் தாலி இறங்க சொன்னா, ஜமீன் விட்டு போக சொன்னா. அதுக்காக அம்மா மாரியம்மா தாயே, இந்த பாஞ்சிர கிராமத்துல உனக்கு கோலாகலமா திருவிழா செஞ்சாங்களே, நல்லா இருந்த குடும்பத்துல காலையில எட்டு வச்சு குடும்பத்தை ரெண்டா பிரிச்சுட்டானே, இவன் நல்லா இருப்பானா? நாச்சமித்து போடுவானா? காலையில போகும்போது வண்டியில மாட்டிக்கின்னு சாவானோ? இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
ஏய், சக்தி உள்ள தெய்வம்டா, உனக்கு கூலி கொடுத்தே தீருவாள் தீருவாள் தீருவாள்.
ஓ கொடுக்கட்டுமா?
ஆமா
இருபத்தாறு தேதி ஆகுது, ஒன்னாம் தேதிக்கு மேல தான் என் செலவு. வீட்டு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும், சிலிண்டர் எடுக்கணும். அக்கௌண்ட் நம்பர் தரேன், அக்கௌண்ட்ல போட்டு சொல்றியா மாரியம்மாவை?
ஆளு எப்படிங்கிற பாருங்க அம்மா, தாயே துண்டு புட்டு தூள மாட்டோம், எதிர் விட்டு மோட மாட்டோம்.
ஆமா, எதிர்ட்டு மாலை எட்டு போய் அடிச்சு கேட்கிடுங்க.
என் வாழ்க்கை கெடுத்துட்டாடா.
ஏமா மாரியம்மா எனக்கு ஒரு மாசம் ரெண்டு மாசம் போட்டு கூட கூலி கொடுக்கட்டும்.
ஐயோ,
மாரியம்மா எனக்கு எப்படா கூலி கொடுக்கட்டும். நாடகம் முடிஞ்ச உடனே தலைவரான்னு சொல்லி அம்பாவத்து கொடுக்க ஏற்பாடு பண்ணு.
அஞ்சு மணிக்கெல்லாம் கொடுத்துட்டு வர்றேன். என் முகத்துல இருக்காத பாவி சண்டால சதிக்கிறேன், போடா உள்ள பாவி.
ஏதோ நம்மளால முடிஞ்சது.
தொட்டிக்காலா போடா உள்ள. ஐயோ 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 அம்மா. தாயார் வயிறு அடிய வாழ மகளை ஒரு காலம் என்று உரைப்பார்களே அம்மா, என பெற்ற மகளே அம்மா. எந்த நேரத்தில் இந்த பாவியுடைய வயிற்றில் நான் கறி தரித்தேனோ, எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணா பிறந்தடி அம்மா. நான் திக்கற்ற பாவியா நிற்கிறேனே, நான் கணவன் இல்லாத பாவியா நிற்கிறேன் அம்மா. என்னை முந்திய தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து தொத்திய வளதரைய தொடரட்ட தாடசகை என்னை பத்து மாத சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்த அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என ஆதரிப்பார்களே அம்மா.
யாரும் இல்லை. ஃபேன் மட்டும் கட்டிட்டாங்க, இது மட்டும் கொடுக்குறாங்கடா. தெரியலையே. டேய் இல்லடா.
இந்த பாவி உங்க மகளா நினைச்சு என யாதனைகள் ஐயா அம்மா.
ஆ
நான் யாரும் இல்லாத பாவியா நிற்கிறேன் அம்மா.
ஆ.